ஏ டாமி டாமி, வா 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 வா, வந்து சோறு தின்னு வா வா வா. உனக்கு ஒரு வேளை சோறு வச்சா கூட இந்த சாவ போற கட்டத்துல நன்றியோட வந்து வாழ ஆட்டிக்கிட்டு நிப்ப. வா வா வா. என்ன விருந்தாளி வெறுங்கைய வீசிக்கிட்டு வந்திருக்கு, வெறுங்கைய. வாங்க, ஏன் வந்து வாயை பார்த்துக்கிட்டு நிக்கிறிய? உக்காருங்க இப்படி. இந்தா, நீயும் உன் மவனை என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? என் மவ போயிட்டா இனிமே ஜாலியா இருக்கலாம். இந்தா எவ்வளையாவது கொண்டு வந்து வச்சுக்கிட்டு கூத்தடிச்சிட்டு கிடக்கலாம்னு எதுவும் கணக்கு போட்டுக்கிட்டு திரியுறீங்களா என்ன? எங்களுக்கு அப்படியெல்லாம் ஒரு எண்ணம் கிடையாது. ஒருவேளை உங்களுக்கு எதுவும் இருக்குமோ என்னவோ தெரியல. புது மருமகன் வந்தா நல்லா பவுசு கட்டிக்கலாம்னு மவளை அங்கேயே வச்சுக்கிட்டு மவளுக்கு வேற கல்யாணம் எதுவும் முடிச்சு கொடுக்க திட்டம் போடுறீங்களா என்னன்னு ஆண்டவனுக்கு தான் தெரியும்.
இந்தா எத்த, உங்க மகன் பண்ண காரியம் தெரியுமா? என் தங்கச்சிக்கு என்னமோ டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பி விட்டுருக்காரு. கேக்குறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு பண்றீங்களா? என்ன நினைச்சுக்கிட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்றீங்க? எங்க அவர் கூப்பிடுங்க. நானும் சரி புருஷன் பொண்டாட்டி சண்டையாச்சே தலையிடக்கூடாது, ஏதோ அவியக்குள்ள முடிச்சுக்குவாங்கன்னு அமைதியில பண்ணா ரொம்ப இல்ல அநியாயமா இருக்கு.
என்னடா மவனா வாய் வார்த்தையை கேக்குற? இழுத்துப்பட்ட நாலு சாத்து சாத்துடா. அடியே சக்க, வாங்கடி வாங்க. ஏன் மவனை என் வீட்டுல என் ஊர்ல வந்து அடிப்பியல? எங்க உன் மவன் கிட்ட சொல்லி என் மவன் மேல கைய வச்சு பாரு. ஏண்டி குள்ளச்சி, எல்லாம் நீ குடுக்கற வேலை தானே? யார பத்தடி குள்ளச்சிங்கன? யார பத்த குள்ளச்சிங்கன? மார்வாதி கட்டுப்படு மார்வாதி. உன் முக மொகர கட்டைக்கு இந்த 50 பொண்ணு கேக்குது, 50 பொண்ணு. இந்த ஓட்டை பிரிச்சு மெத்த வீடு கட்ட துப்பு இல்ல. நீ எல்லாம் ஏன் மவள பேசுறியா? கட்டு தலையில கட்டி கிடக்க வேண்டிய மாடு இந்த கால கால தூக்கிக்கிட்டு திமிருக்கிட்டு வந்துச்சுன்னா கரவக்காரங்கிட்ட வேலை பேசி வித்துவிட்டு வேற வேலை வெட்டி இருந்தா வேலையை பார்க்க வேண்டியத. அந்த மாதிரி தாண்டி உன் மொபலோட வாழ்க்கையும். ஒரு நாள் இந்த வீட்டுல உக்காந்து விளக்கேத்த வக்குல வந்துட்டான். பிள்ளை வளர்த்திருக்க ரச்சனை தவிர லட்சணத்தை ஓமாவும் ஒன்னைய மாதிரி தானே இருக்கும். நல்ல வேலை ஏதோ நீ உன் புருஷனை கொண்ட மாதிரி என் மொவன உன் மொவ கொள்ளல. அதுக்குள்ள இந்த ஆண்டவனா பார்த்து எல்லாத்துக்கும் ஒரு முடிவை கட்டி என் மொவனுக்கு ஒரு நல்ல புத்திய கொடுத்துட்டான்.
அத்த என்னங்க அத்த விட்டா ரொம்ப பேசுறீங்க?
வாயா வா போ வா வா. இந்த குடும்பத்தை நடத்துறவன் நீ தானே? தங்கச்சியை கட்டி கொடுத்த பிறகு காலம் முழுக்க கூடவே வச்சு பாத்துக்கிட்டு கட்டின புருஷன் கூட அனுப்ப நினைக்காத ஆளு நீ தானையா? நீ என்ன பேசுற? இலை, இதெல்லாம் சரிப்பட்டு வராதுடா. பஞ்சாயத்தை கூட்டி நம்மளே அத்து விட்டு போயிடலாம். இது வரைக்கும் நம்ம செஞ்ச சீர் சனத்தி நகை நட்டு கொடுத்த காசு பணம்னு எல்லாத்தையும் எல்லாத்தையும் எண்ணி வைக்க சொல்லு. நம்ம பிள்ளைய கூப்பிட்டுக்கிட்டு நம்ம வீட்டோட போயிடலாம்டா.
ஏமா ஊர் பெரியவங்க இருந்தா யாரையும் கூப்பிட்டுக்கிட்டு வாரேன் இருமா. என்ன இவ எப்படி எல்லாம் பேசுறாவ? உன் மவன் அப்படியே ரொம்ப ஒழுங்கா ஒரு நாளாச்சும் குடிக்காத நாள் உண்டா? நேரமா குடிச்சுக்கிட்டு வந்து இந்த பொண்டாட்டிக்கிட்ட சண்டை வாங்கினா எவதான் இங்க இருந்து குடும்பம் நடத்துவா?
என்னதான் என் மாமன் குடிகார பயலா இருந்தாலும் குடும்பம் நடத்த தெரிஞ்சவன்டா, குடும்பம் நடத்த தெரிஞ்சவன். உன்னைய மாதிரியே ஆத்தா கிட்டையும் பொண்டாட்டிக்கிட்டையும் மொத்தம் வாங்குற ஆளு கிடையாது. ஏமா அடிய சிறுக்கி, என்னடி சொன்ன? என்ன சொன்ன? ஏன் மாமா மொத்தம் வாங்கிட்டு கிடக்கா? அத்தி அத்தி அத்தி, ஐயோ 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 ஐயோ, நனையத்துக்கு கால் இல்லையா?
ஏமா ஏமா விடுமா விடுமா.
என்னடா இவ ரொம்ப பேசுறா? இவள அப்படியே சும்மா விட்டுட்டு வர்றது? உன்னைய பத்தி பேசுறதுக்கு இவ யாரு? ஏய் ஏய், உடுடி உடுடி என்னைய உடுடி. முடிய உட போறியா இல்லையா? ஏமா ஏமா விடுமா விடுமா அவியல. சும்மா ரெடி. இவளுக்கு போய் வக்காலத்து வாங்குற? உன் அண்ணனை என்ன பத்தி பேசுறா?
ஐயோ ஏமா ஏமா.
ஐயோ எப்பா.
எம்மா எம்மா என்னமாச்சு, என்ன ஆச்சு, என்ன பண்ணுங்க என் அம்மாவை?
ஏலே டக்கு, உன் பொண்டாட்டி அவ ஆத்தாளி அண்ணனையும் கூப்பிட்டுக்கிட்டு வந்து என்னை அடிச்சு கொல்ல பாக்குறாடா. ஐயோ நெஞ்சு படபடபடன்னு வருதே.
சி, உங்களுக்கு அசிங்கமா இல்ல? ஒரு வயசானவங்க கிட்ட வந்து உங்க வீரத்தை காமிக்கிறீங்க. வீட்டுல யாரும் இல்லாத நேரமா பார்த்து என் அம்மாவை அடிக்கிறீங்க. அடியே எல்லாம் உன் வேலை தானடி, உன் வேலை தானே. உன்னை என்ன பண்றேன்னு பாருடி, என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. என்னடா பண்ணுவேன், என்ன பண்ணுவேன்? எதுவா இருந்தாலும் என் கண்ணுக்கு முன்னாடி செய்டா, எதுவா இருந்தாலும் பண்ணுடா. இந்த பாரு ராசு, மரியாதையா இருந்துக்க. என் அம்மா மேல உன் அம்மா கையை வச்சதுக்கே நேரத்துக்கு நான் உன் அம்மாவை கொண்டுக்கணும். சரி, வயசானவங்க பொம்பளையாச்சே, பொம்பளை மேல கை வைக்கிறது அசிங்கம். அப்படி எல்லாம் என் அம்மா என்னைய வளர்க்கலன்னு சொல்லி அமைதியா இருக்க. உங்களை மாதிரி நான் ஒன்னும் மானங்கட்ட குடும்பம் கிடையாது, கௌரவமா வாழ்ற குடும்பம். யாரு நாங்க மானங்கட்டவங்களா? நீ தான்டா மானங்கட்ட பையன். கட்டின பொண்டாட்டியை வச்சு கஞ்சி ஊத்து துப்பலாத பையன். ஏய் ஏய் வார்த்தை அளந்து பேசு, அவ்வளவுதான் உனக்கு மரியாதை பத்துக்க. உன்னைய மாதிரி நானும் சரிக்கு சரியா பேச ஆரம்பிச்சுட்டோம் நல்லா இருக்காது. என்னடா நல்லா இருக்காது, என்ன நல்லா இருக்காது? என் தங்கச்சிக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுக்குற அளவுக்கு பெரிய ஆயிட்டியா?
அப்படி கேளு சாமி, அப்படி கேளுடா. இந்த கேட்கறதுக்கு ஆள் இல்லாததான் இந்த ரொம்ப துடிச்சுக்கிட்டு நிக்கிற.
நீ என்ன பண்றேன்னு பாக்குறேன்டா. நீ என்னதான் பண்றேன்னு பாக்குறேன். நல்லா என்ன பண்ண முடியுமோ பண்ணு. டேய் வீணா என்னைய வம்பு இழுக்காத, விபரீதம் ரொம்ப பெருசா இருக்கும் பாத்துக்கோ. ஏய் டைவர்ஸ் நோட்டீஸ் என்னடா டைவர்ஸ் நோட்டீஸ்? இப்ப சொல்றேன்டா, இன்னி ஒரே வாரத்துல உன் தங்கச்சி கண்ணு முன்னாடி நான் இன்னொருத்திய கல்யாணம் பண்ணி காட்டல, நான் ஒத்தி கொத்த ஆம்பளை கிடையாதுடா. பாக்கலாடா பாக்கல.
என்ன என்ன வாட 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 பிளீஸ் வாட, ஒண்ணு வேட சண்டைக்கு போட வாட.
ஏய் என் குடும்பத்தையும் அசிங்கப்படுத்திட்டல, உன் அண்ணன் என் சட்டையை புட்டிச்சு கேக்குற அளவுக்கு இந்த ஊருக்கு மத்தியில என்னை அவமானப்படுத்திட்டல. இனி நீ எப்படி வாடுறேன்னு பாக்குறேன்டி. உன்னைய வாழ வெட்டி ஆக்கல, என் பேரு டக்ளஸ் பாண்டி கிடையாதுடி.
என்ன பிளீஸ் வாட வாட. லே பாருடா, நீ என்ன சரி செஞ்சு பாருடா. நீ என் பொண்ணை விட்டுட்டு வேற எவ கழுத்துலயாவது தாலி கட்டன, நீ தலையில முண்டை வாடா நீ.
ஐயோ என்ன இது மாமன் மச்சான் இப்படி அடிச்சுக்கிறாங்க. டேய் டேய் டக்கு டக்கு, டேய் டக்கு, என்னடா இது? தம்பி தம்பி என்ன தம்பி என்ன பண்றீங்க? சும்மா விடுங்க, என்னை தடுக்காதீங்க யாரும். இன்னைக்கு இவனை நான் உண்டலன்னு ஆக்க போறேன். சும்மா விடுங்க தம்பி, என்ன தம்பி பண்ணிட்டு இருக்கீங்க? அவங்க தங்கச்சி புருஷன் தம்பி இது. இவனா? இன்னைக்கு இவனுக்கும் என் தங்கச்சிக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. இவன் என்ன என் தங்கச்சி வாழ்க்கையை வீணாக்குறது? நானே சொல்றேன், இனி ஒரு நிமிஷம் கூட என் தங்கச்சி இவன் கூட வாழ மாட்டா. என் தங்கச்சி விட்டுட்டு இவன் யாரதான் கல்யாணம் பண்றான், எப்படிதான் வாழ்றேன் நான் பாக்குறேன். ஏய் இதுதான் உனக்கு முதல்ல கடைசியும். என் தங்கச்சி அவ விருப்பத்துக்கு தான் இருப்பா. சும்மா ஏதாவது லாத்திக்கிட்டு நின்ன நீ மவன் அவ்வளவுதான். தங்கம் வாமா போலாம்.
வாடி தங்கம், அவன் என்னதான் பண்ணான்னு பாக்கும்.
இல்லை டக்கு, என்னடா ஆச்சு உனக்கு? என் மாமா சும்மா இரியா. அங்க இருந்து வந்து மூணு பேரும் ஆட்டோவை அழுத்தி விட்டுட்டு என்கிட்ட இந்த மாதிரி எல்லாம் ஜாடா விட்டுட்டு போறாங்க. நீ என்ன செய்யவே தெரியாது. இன்னும் என்ன ஒரு வாரத்துல எனக்கு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ற. இல்லை சும்மா கடடா, தேவையில்லாத பண்ணிக்கிட்டு. தேவையில்லாததா? எனக்கு இந்த கல்யாணம் மட்டும் நடக்கல, ரொம்ப அசிங்கமா போயிடும் பாத்துக்கோ.
என் புள்ள வாழ்க்கையை வீணாக்கிட்டாளே படுவாவ சண்டாளி, அவ நல்லா இருப்பாளா? இனி அடிச்சு கொண்டா கூட பரவாயில்ல, என் மவ வாழ்க்கையை இப்படி வீணாக்கி விட்டாளே.
ஏமா ஏமா வாமா எந்திரிமா, ஆஸ்பத்திரிக்கு போல எந்திரி.
இனி நான் இருந்து என்ன பண்ணியும்? இனி நான் இருக்க மாட்டேன்டா தம்பி. ஏல டக்கு, என்ன பண்ணுவியே தெரியாது. அவ இங்க வந்து உன்னை அசிங்கப்படுத்தினதுக்கு அவளை நீ அசிங்கப்படுத்தணும். நீ ஆம்பளடா ராசா, உனக்கு இவ இல்லைன்னா இன்னும் 1000 பொண்ணை பத்து அந்த ஆத்தா கல்யாணம் கட்டி வைப்பேன்டா. இனி இந்த குள்ள சிரிக்கி சகவாசம் உனக்கு வானா சாமி, சொல்றதை கேளுடி ராசா.
ஏக்கா ஏக்கா போதும் போதும், நிறுத்துக்கா நிறுத்து, உடம்பு முடியாது கூட போகுது, அமைதியா இரு, அழாத அழாத.
பாத்தியாயா எங்க குடும்பத்தை பாத்தியா?
எப்படி ஊருக்கு மத்தியில என் மவனை அசிங்கப்படுத்திட்டு போயிட்டே பாத்தியா ஐயா?
ஏம்மா அவ என்ன பண்றாலும் பண்ணட்டுமா, இல்ல நல்லதுக்குன்னு நினைச்சுக்கலாம்.
போச்சே என் குடும்பமான மறுவாதி எல்லாம் போச்சே. என் குடும்பத்தை இப்படி கெடுக்க வந்து இருக்காளே பாவி சண்டாளி, அவ நல்லா இருப்பாளா?
ஐயோ ஏக்கா விடுக்கா, இதுவா இருந்தாலும் பேசிக்கலாம் விடு. எதுக்குடா உன் மச்சான் உன்னை அடிச்சான்? அவன் தங்கச்சி கால்ல விழுந்து அவளை வீட்டுக்கு கூப்பிட்டுக்கிட்டு வரலையா? சண்டை போட்டுட்டு அந்த பிள்ளைய தானே போச்சு. ஏமா அவ என்ன சண்டை போட்டுக்கிட்ட போனா? 2 நாள் தான் அங்க வந்து இருந்தா. உடனே அவ தங்கச்சிக்காரி வந்தானே சுருட்டு எடுத்துக்கிட்டு ஓடிவிட்டா. பிள்ளைக்கு உடம்பு சரியில்லாத கூட பாக்கல. போன பிள்ளை வேலை முடிஞ்சதுன்னா வெள்ளனமா வர வேண்டியதுதானே.
கூப்பிட போன என் மவனை அந்த பேச்சு பேசி அவ ஆத்தக்காரி அசிங்கப்படுத்தி அனுப்பியிருக்கா. சும்மா சும்மா பையன் அங்க அசிங்கப்பட்டு வர என் மவன் என்ன சூடு சொன்ன இல்லாதவனா? அதனாலதான் டைவர்ஸ் நோட்டீஸ் ஆவது அனுப்பி விடுடா, அவ பயந்துகிட்டு ஓடி வந்துருவான்னு சொன்னேன். அவன் செஞ்சிருக்கான் போல இருக்கு. அந்த திருட்டு சிரிக்கி எங்க இருந்து வந்து அவ ஆத்தாலும் அவ அண்ணனும் என்னைய போட்டு அடி அடின்னு அடிச்சு இப்படி என்னைய எந்திரிக்க முடியாத அளவுக்கு ஆக்கிட்டாவ. என் பேர மக்களுக்கு நான் உசுரோட இருக்க தண்ணி தானே ஆக்கி போட முடியும். என்னால முடியலையே, நான் என்ன செய்வேன்?
சரி சரி அக்கா, அக்கா விடு விடு. இல்லை போன முதல்ல அம்மா ஆஸ்பத்திரி கூட்டு போலாம்.
இக்கா இக்கா வாமா வா வா. இக்கா, உன் புருஷனும் உன் மாமியாவும் எங்க போயிருக்காவன்னு தெரியுமா? ஆ தெரியுமேமா. தெரியுமா? என்னக்கா தெரிஞ்சு இவ்வளவு ஜாதாரணமா இருக்க? ஏமா அவைய ரெண்டு பேரும் தங்கத்தை அவிய வீட்டுல விடுறதுக்கு தானே போயிருக்காவ? போச்சுடா மோசம். ஏக்கா யார் சொன்ன? தங்கநில தான் சொன்ன. அவ வாயில தீய வைக்க. ஏக்கா அவிய ரெண்டு பேரும் தங்கத்தோட மாமிய வீட்டுக்கு போய் தங்கத்து மாமிய அடிச்சு அவ மண்டைய உடைச்சி உன் புருஷன் தங்கத்து புருஷனை இழுத்து தள்ளி போட்டு கல்லுல அவ மண்டை பட்டு ரெண்டு பேரும் ஆஸ்பத்திரியில சீரியஸா கிடக்காவ. என்ன சொல்ற, என்ன சொல்ற? ஆமாக்கா, என் தங்கச்சி அந்த ஊர்ல தானே கல்யாணம் கட்டிக்கிட்டா. என் தங்கச்சி போன போட்டு சொன்னா, உன் மாமியார் இருக்காள லம்பாடி, அவ தங்கத்து மாமியில அவ்வளவு பேச்சு பேசி ஊருக்கு மத்தியில அவியல போட்டு அவங்க இவங்க அப்படி இப்படி வீடு கட்டல வாச கட்டல துப்பு கட்டவனு அந்த பேச்சு அந்த கிழி கழிச்சு, நீ என்னடி என் மாவளை வச்சுக்கிட்டு வாழ்றது? இன்னைக்கு என் மாவ இந்த வீட்டுக்கு வரமாட்டா. உன் மவன் யாரு கையில தாலி யாருகிட்ட கட்டிக்கிறா, என்ன செஞ்சுக்கிறா, உன் மவன் இனி எப்படி வாழ்றான்னு என்னென்னவோ பேசி இந்தா உன் புருஷங்காரரு ஆத்தா விட போனாரே, ஏமா அப்படியெல்லாம் பேசக்கூடாதுமா, இந்தா அவ எதுவும் சண்டை போட்டா போட்டா போறவன்னு அவரு கூட எதுவும் சொல்லல. அவிய ஆத்தா பேச்ச கேட்டுக்கிட்டு குட்டிக்கு ஓசை கொடுக்க மாதிரி உன் புருஷன் அப்படியே தக்கா புக்கா தக்கா புக்கான்னு குதிச்சு ஊரே நின்று பண்ணிட்டாவ. ஊருக்குள்ள ரொம்ப அசிங்கமா போயிடுச்சான். ஆத்தி ஆத்தி ஆத்தி, நான் இந்த மனுஷனை என்ன செய்வேன்? ஐயோ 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 ஐயோ, என்னத்துக்கு இந்த மனுஷன் இந்த மாதிரி எல்லாம் பண்றாவ? யாரு கிட்ட இவர் அங்க போனாரு? என்னத்துக்கு இவரோடு பண்றாரு? ஆமா, எல்லாரும் உன் புருஷன் அந்த ஊர்ல என்ன மரியாதையா பேசுவாங்க தெரியுமா? என் தங்கச்சியே நிறைய முறை சொல்லியிருக்கா இக்கா. ஆனா எல்லாத்தையும் அப்படியே தலைகீழ ஆக்கிட்டாரு. இக்கா இந்த நல்ல பேர் எடுக்கிறது ரொம்ப சிரமம், ஆனா கெட்ட பேர் எடுக்கிறது ரொம்ப சுலபம்க்கா. இந்த கெட்ட பேர் எடுத்துட்டா போதும், அதை திருப்பி மாத்தவே முடியாது.
சரி, உனக்கு செய்தி எதுவும் தெரியுமா? என்ன தெரிஞ்சிருந்தும் நீ இன்னும் போகாம இருக்கிய? நீ இருந்திருந்தா அப்படி எல்லாம் நடக்க விட மாட்டேன்னு சொல்லி சொல்றதுக்கு தான் வந்தேன். அக்கா, என் தங்கச்சி தான் சொன்னாலும் உன் மாமியா கிட்ட சொல்லிடாத சாமி, அவ்வளவுதான். உன் மாமியை என் குடும்பத்தை போட்டு பொல பொலன்னு பொழந்துருவா. சரிம்மா நீ போ, நான் எதுவும் சொல்லிக்கல. நான் என்ன செய்யறது? இந்த மனுஷன் எதுக்கு கூறுகட்டத்தனமா போய் அப்படி பண்ற? ஐயோ கடவுளே. ஆத்தி வந்துட்டாங்களே, என்ன பண்றது? ஏக்கா ஏக்கா, உன் புருஷனும் உன் மாமியாலும் வெளியே உட்காந்துருக்காங்க முத்தத்துல. இப்ப எப்படி நான் வெளியில போறது? ஏக்கா போனா கண்டுபிடிச்சிரு. சரி வா வா, நான் கொண்டு போய் விடுறேன் வா. ஏக்கா நீ இந்த மாதிரி மூஞ்சி வச்சிருந்தா கண்டுபிடிச்சிருவா. ஏக்கா ஏக்கா கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு வா ஏக்கா. போதுமா, இப்ப யாரும் கண்டுபிடிக்க மாட்டாவல்ல? வாடி. யா வவுறு பத்தி எறியறது தெரியாம இவ வேற. வா வா, நீ புண்ணதிக்கு போ, நான் போக மாட்டேன். எனக்கு வவுத்த வளர்க்குது உன் மாமியால பார்த்தது. குடும்பாவி சிரிக்கி எப்படி மவ வீட்டு வாழ்க்கைய அழிச்சிட்டு வந்து உக்காந்துருக்கா பாத்தியா? இவ எனக்கு மாமியால வந்திருந்தா வந்த முத நாளே சோத்துல மருந்து கலந்து கொடுத்து கொண்டிருப்பேன். சாவறதுக்கு வழி தெரியாத நிக்கிறவரு. சி, பெரிய இன்ஸ்பெக்டர் ராணி நினப்பு. போய் பவுசு கட்டிக்கிட்டு வந்திருக்காரு பவுசு. ராசே, என்ன இருந்தாலும் மருமகனை நீ அடிச்சிருக்க கூடாதுல.
என்னம்மா என்ன விளையாட்டு காட்டுறியா? அவனை ஒரு மிரட்டு மிரட்டுடா மிரட்டுடான்னு சொல்லி இங்க இருந்து கூப்பிட்டுக்கிட்டு போயிட்டு என்னம்மா பேசுற இப்ப? எல்லா வழியும் தூக்கி ஏன் மேல போட? உங்க கூட நான் வந்தது மட்டும் என் பொண்டாட்டிக்கு தெரிஞ்ச என்ன ஆகும் தெரியுமா?
என்னடா அப்ப தங்கச்சி வாழ்க்கைய விட உன் பொண்டாட்டி தான் உனக்கு முக்கியமா? அப்ப உன் தங்கச்சிக்கு என்ன அநியாயம் நடந்தா கூட தட்டி கேட்க மாட்ட போல இருக்கு. உன் பொண்டாட்டி போன்னு சொன்னாதான் போவியா? ஆலே இந்த சீட்டு பண்ண நாளைக்கு தானே கட்டணும். ஆ சரிம்மா, மறக்காம எடுத்துட்டு வந்துடுறேன். அக்கா நான் கிளம்புறேன்க்கா. அத்தே கொலகார பாவி உக்காந்துருக்காவளே, மேலே ஓட்ட பிடிச்சு ஓடிட்டு மாட்டினா அவ்வளவுதான், மரணம் தான். என்ன தங்கம் ஊருக்கு கிளம்புறேன்னு சொன்னேன், வந்து உக்காந்துருக்கேன். என்ன உன் அண்ணன் என்னமோ அப்பளம் பறிச்ச என்னைய மாதிரி பொறிஞ்சு போய் கிடக்காரு.
போய் ஒரு டீ ஒண்ணு போட்டு எடுத்துட்டு வா.
அட இருங்க, என்ன ஊருக்கு கிளம்புனா என்ன சொன்னாரு அண்ணன்? அவளை ஊருக்கு கொண்டு விட்டுன்னு ரெண்டு பேரும் போனீங்க, என்ன ஆச்சு? எதுவும் சொல்லல. அதெல்லாம் இப்ப தெரிஞ்சுக்கிட்டே ஆகணுமா? என்னன்னு தானே கேக்குறேன், ஏன் சொன்ன என்னவா? ஒண்ணும் இல்ல, என் மவ இப்போதைக்கு போக மாட்டான், போதுமா? போ, இடத்த காலி பண்ணு, போய் டீயை போடு. உங்க மவ இன்னைக்கு போனா எனக்கு என்ன, நாளைக்கு போனா எனக்கு என்ன? என்னமோ உங்க மவளை நான் புடிச்சு தள்ளுற மாதிரி இல்ல பேசுறியே. என்ன தங்க உங்க அம்மா பேசுறது? யார் மேல உள்ள கோவத்தை ஏன் மேல கட்டுறவன்? போனியில என்ன ஆச்சு ஏதாச்சும் கேட்டது ஒரு குத்தமாவை படிச்சு நாளை பின்ன வந்து என் மவளுக்கு அப்படியாச்சு இப்படியாச்சு நீ ஒரு வார்த்தை கேட்கலையேன்னு என்னைய யாரும் எதுவும் சொன்னீங்க அப்புறம் அவ்வளவுதான் பாத்துக்கோங்க.
இங்க யாருக்கும் எதுவும் ஆகல, ஒண்ணு யாரும் வந்து கேட்க மாட்டாங்க. சாம போடி.
அத்தாடி என்ன எல்லாரும் குறவலையை பிடிச்சு கடிக்கிற மாதிரி கொலவெறியோட நின்னுகிட்டு பேசுறீங்க? ஐயய்ய, இப்படி எல்லாம் இருக்காதீங்க. இப்படி எல்லாம் இருந்தா அடுத்தவங்களுக்கு ஆகாது.
என்னடி இப்போ உனக்கு பிரச்சனை? எதுக்கு கூட கூட பேசிக்கிட்டு நிக்கிற? போய் டீ போடுனா போக மாட்டியா?
டீ போடுறதுக்கும் இந்த எடுபடி எடுப்பு துடுப்பு செய்யறதுக்கும் தானே நான் ஆளு, மத்ததுக்கு இதுக்கு ஆளு. வீட்டுல நான் என்னத்துக்கு இருக்கிறேன் சும்மா? எதுவும் வேலை ஊத்தி செஞ்சு கொடுக்கத்தான். போனாலே என்ன ஆச்சு, எதுவும் பிரச்சனையா? எல்லாரும் ரொம்ப ஜூடா வந்திருக்கீங்களே, ஏதாவது ஆச்சா போச்சான்னு கேட்கலாம்னு வந்தா ரொம்ப தான் அழட்டுக்கிறியா? ஏய் என்னடி இப்ப, என்ன இப்ப, என்ன என் மவ அங்க வாழ்வாளா வாழ மாட்டாளா, வீட்டோட வந்துட்டாளான்னு தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதானே? என் மவ இனி அங்க வாழ மாட்டாடி, சந்தோஷமா உனக்கு? இதுல எனக்கு என்ன சந்தோஷம்? உங்க மவ வாழ்ந்தா எனக்கு என்ன, வாழாட்டி போனா எனக்கு என்ன? என்னமோ உங்க மவ வந்து ஏன் சொத்து திங்கிற மாதிரில நீங்க பேசுறீங்க. அவ வாழ்ந்தா அவ வாழ்க்கை நல்லா இருக்க போகுது. அவ வாழ வெட்டி வந்து நின்னா ஊர் வாயில அடிபட்டு அவ தான் நொந்து நூடாக போறா. அதனால எனக்கு என்ன பிரச்சனை? ஐயோ பாவம்னு தலையில அடிச்சுக்கிட்டு நான் உட்காந்து அழுவ போறேன், அவ்வளவுதான். என்ன தங்கம் சொல்றது புரியுதா உனக்கு?
உன் ஆத்தா கூட இருக்கிற வரைக்கும் உன் மரமண்டைக்கு ஒன்னும் ஏறாது. ஆமா, ஒரு வார்த்தை கூட சொல்லாம நீங்க பாட்டுக்கு கிளம்பி போயிட்டீங்க. எங்க போனாலும் சொல்லிக்கிட்டு தான் போகணுமா? சொல்லிட்டு போங்க, சொல்லாம போங்க. என் புருஷனை தான் நான் கேட்கறேன், உங்களுக்கு கேட்கல. எழுந்து புள்ள வர போறீங்களா இல்லையா? வாங்க, உங்களுக்கு இருக்கு கச்சேரி. எலே எலே, எங்கடா போற?
அம்மா இருமா, அவ வேற என்ன சொல்லுவான்னு தெரியல.
என்ன மாமா, என்ன என்ன பண்ணிட்டு வந்திருக்கீங்க நீங்க?
ஏடி, நான் என்ன பண்ணேன்? நான் என்ன பண்ணேன்?
மாமா, என்னவோ திருட்டு வேலை பண்ணிட்டு வந்திருக்கீங்க. எனக்கு எதுவும் தெரியாதுன்னு மறைக்காதீங்க சொல்லிவிட்டேன். ஒழுங்கா சொல்லிடுங்க, தங்க வீட்டுக்கு போய் என்ன பண்ணீங்க?
ஏய், ஒன்னும் பண்ணலடி. அங்க போனேன், யாரும் இல்ல, அதனால பிள்ளைய திரும்ப கூப்பிட்டுக்கிட்டு வந்துட்டேன்.
பாருங்க, என்கிட்ட போய் சொல்லணும்னு நினைக்காதீங்க. போய் சொல்லுங்க, அவ்வளவுதான் பாத்துக்கோங்க. உங்க திருட்டு மொழியை எனக்கு மாட்டி கொடுத்துரும்.
என்னடி, அங்க போனா அவ ஆத்தாலும் அவனும் ஓவரா பண்ணாங்க. அதான் கோவம் தாங்க முடியாத நாலு இடுப்பு வச்சுட்டு வந்தேன்.
ஐயோ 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 ஐயோ, பாவி மனுஷா, நல்லதா பண்ணி வச்சிருக்க. ஐயோ ஐயோ, என்ன சொல்றது, ஆளு வளர்ந்த அளவுக்கு அறிவு வளரலையா? என்னையா இது என்னைக்கு இல்லாத தங்கச்சி புருஷன் மேல கை வைக்கிறது, இதெல்லாம் நல்லதுக்கா? என் மாமா, ஐயோ கடவுளே, ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் உன் தங்கச்சி புருஷன்.
தங்கச்சியே வேணான்னு சொல்லிட்டா அப்புறம் என்ன தங்கச்சி புருஷன்? அவன் பண்றதெல்லாம் சரியா?
அவர் தப்பா பண்ணிட்டாரு சொல்லுங்க, என்ன அவர் தப்பா பண்ணிட்டாரு? அவர் என்ன உங்களை மாதிரியா? தான் பொண்டாட்டி ஆசைப்படுறானே, பொண்டாட்டிய வாரத்துக்கு 4 நாள் ஆத்தா வீட்டுக்கு கூப்பிட்டுக்கிட்டு வந்து விடுறது என்ன, கூப்பிட்டுக்கிட்டு போறது என்ன? மாமியை கஷ்டப்படக்கூடாது, மாமனா கஷ்டப்படக்கூடாது, இந்த சுத்தி இருக்கிறவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு எடுப்பு துடுப்பு வேலை செய்யறது என்ன? பிள்ளைகளையும் பார்த்துக்கிட்டு பிள்ளைகளுக்கு நல்லது கெட்டது செஞ்சுக்கிட்டு பொண்டாட்டி இல்லாத குறைய பிள்ளையோல ஆத்தாளுக்கு ஆத்தால அப்பனுக்கு அப்பனா இருந்து பாத்துக்கிறாரு. நானெல்லாம் இல்லைன்னா ஒரு நாளைக்கு இங்க ஒத்தையில கடந்துருவீங்களா சொல்லுங்க?
இது எப்படி முடியும்?
அப்ப உங்களை மாதிரி தானே அவரும் ஒரு ஆளு, அவரால் மட்டும் எப்படி முடியும்? இந்த நான் இதே மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு போறேன், உங்க வீரத்தை விட்டுப்புட்டு வெக்கத்தை விட்டுப்புட்டு எங்க ஆத்தா வீட்டுல வந்து வாடி வாடின்னு கூப்பிடுவீங்களா?
வீட்டுக்குள்ள இருக்கிறதே தான் என்னன்னு கூட திரும்பி பார்க்க மாட்டேங்கிற. உங்க ஆத்தா வீட்டுக்கு போனா கூட நீ அப்படியே வந்துருவியே.
புரியுதா புரியுதா? பொம்பளைனா இருமாப்பா தான் இருப்பாவ. இந்தா ஆம்பளைனா அப்படி இப்படி தான் செய்ய பாப்பாவ. இந்தா பொம்பளைகளுக்கு கோவத்தை தூண்டணும்னே ஆம்பளை எதுவும் இடக்க முடுக்க செய்வாவ. அதை தெரிஞ்சுக்காம நீங்களும் உங்க ஆத்தாவும் போய் கூறு கட்டத்தனமா அப்படி எல்லாம் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. மாமா என்ன மாமா இது? எதனால இப்படி நீங்க மழுங்கி போய் நிக்கிறீங்க? உங்க ஆத்தா பேச்ச கட்ட மூளை மழுங்கிடுச்சா உங்களுக்கு?
என்னடி என்ன? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நான் சரியா தான் செஞ்சிருக்கேன். நான் ஒன்னும் தப்பாலும் செய்யல. அவன் அப்படி பண்றதுக்கு நான் அப்படி பண்ணது சரிதான். சும்மா எனக்கு புத்தி புத்தி சொல்றவளை வச்சுக்காத. நீ ஒழுங்கா வேலையை பாரு போ.
இவர் என்ன எப்படி பேசிட்டு போறாரு? வீடியோ எப்படி இருக்கு? நான் பேசுறது சரியா தப்பா? காட்டிங்கிறவ புருஷனுக்கு புத்தி மதி சொல்லலாமா வேணாமான்னு தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோல பார்க்கலாம். உங்க வாழ்க்கை என்ன ஆக போகுதுன்னு தெரியல. அதை நினைச்சாலே எனக்கு தலைகால புரிய மாட்டேங்குது. பாவம் அவ.